வணக்கம். இன்றைக்கி சில பழமொழிகளை பற்றி பேசலாம்னு ஒரு விருப்பம். என்னென்னா, ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மலமாங்க. அது பொய்ய, தப்பு. ஆண் மூலம் அரசாளும் பின் மூலம், அதாவது ஒரு ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நட்சத்திர பாதம் 4 பாதம் உண்டு. ஸோ மூல நட்சத்திரத்தில் 4ஆம் பாதம் பின்னாடி கடைசியில் இருக்கிற மூலமாக ஆண் மூலத்துலேயும் 4ஆம் பாதமாக இருக்கிறது வந்து எதிரிகள் நிர்மலமாவாங்க. இப்போ மன்னர்களுக்கு வந்து மூல நட்சத்திர மன்னராட்சியாக இருக்கிறாங்கன்னா, மன்னராக இருக்காங்கன்னா, அவங்களுக்கு 4ஆம் பாதமாக மூல நட்சத்திரமாக இருந்தால் அவங்கக்கிட்ட எதிரி தாக்கு பிடிக்க முடியாதுன்னு அர்த்தம். அதுதான் உண்மையான அர்த்தம். அதை பின் மூலம், பின்னுனா பின்னாடி வரக்கூடியது, 4 பாதத்தில் 4வது பாதம்னு அர்த்தம். அதை பெண் மூலம்னு சொல்லி பாழாக்கி பெண்களுக்கு அநீதி இழைக்கின்றனர் இந்த பழமொழியில். பழமொழி வந்து ஆண் மூலம் அரசாளும் பின் மூலம் எதிரிகளுக்கு நிர்மலம். எதிரிகள் அடி வாங்கிட்டு ஓடிடுவாங்க ஆண் மூலத்தில். அப்போ பலம் வாய்ந்தது வந்து 4ஆம் பாதமாக மூலங்கிறது தான் அதுக்கு உண்டான அர்த்தம். இது இன்னொரு விஷயம், அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவுவதில்லை. அது என்னப்பா அடி உதவுவது போல்? அதுவும் வந்து ஏதோ அடிதடிக்கும் அண்ணன் தம்பி உதவிங்கிற மாதிரி பேசுவாங்க. அதுக்கு அர்த்தம் அது கிடையாது. ராமபிரானுடைய திருவடியை சுமந்து சென்றார் பரதன். ராமர் லக்ஷ்மணன் காட்டுக்கு போகிறாங்க. பரதன் வந்து நாடு ஆளணும்னு சொல்லி கைகேயி வரம் கேட்டு தசரத மன்னர் அந்த அதிர்ச்சியில் அவர் இறந்து போயிறாரு. அந்த வாக்கு கொடுத்தாலும் கூட இறந்து போயிறாரு. பரதனை எல்லாரும் சந்தேகப்படுறாங்க. ஆனால் பரதன் வந்து இல்லை, அண்ணன் ராமபிரான் இருக்கிற இதில் வந்து நான் இருக்க தகுதி இல்லைன்னு சொல்லி வந்து அவர் காலில் விழுறாரு. ராமன் கேட்குறதில்ல, அப்பா உத்தரவு மீற முடியாது, நீ போய் நீ தான் இரு, நீ தான் பார்க்கணும்னு சொல்லி அவர் உத்தரவாக சொன்ன உடனே அப்போது அவருடைய திருவடியை, அவருடைய அதாவது காலடி பாதுகை, அதை தலையில் சுமந்துட்டு போகிறாரு. உங்களுடைய காலடியை வந்து நான் ஆட்சியாக வச்சுக்கிட்டு அதனுடைய உத்தரவு நடந்துக்கிற மாதிரி, அதனுடைய கீழ்ப்படிந்து நடக்கிற மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. அதாவது ராமபிரான் அண்ணன்கிறவர் பகவான், பகவானுடைய திருவடியை நான் அடைந்து கொள்கிறேன்னு சொல்கிறதுனால தான் அடி திருவடி அது உதவியது. ஏன்னா அங்கே அதனால் மக்கள் அவருடைய ஆட்சி சிறப்பாக இருந்தது. ராமபிரானுடைய திருவடியை வந்து சிம்மாசனத்தில் வச்சுட்டு இவர் ஆட்சி பண்ணார். அந்த திருவடியை தான் அடி உதவுவது போல். அண்ணன் தம்பி உதவுவதில்லைன்னா அந்த ஆட்சிக்கு ராமரோ லக்ஷ்மணன் நேரடியாக வந்து உதவி செய்யலை. ராமபிரானுடைய தெய்வீகத்தன்மை தான் உதவி செஞ்சது ஒழிய, அதனால தான் அதுக்கு பேர் வந்து அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவவில்லை. அதை ஏதோ அடிதடியில் இருக்க மாதிரி திருவடி, பகவானுடைய திருவடியை பற்றி பேசுகிறது பரதனுக்கு கிடைத்த பாக்கியம். அதுதான் அடி உதவு. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. அப்போ 6 வயசுக்கு முன்னாடி சின்ன குழந்தை இறப்பு இல்லையா என்ன? அதெல்லாம் அப்படி கிடையாது. அது ஆறிலும் சாவு நூறிலும் சாவுக்கு அர்த்தம் வந்து எந்த வயதுனாலும் மரணம் வருங்கிற அர்த்தத்துக்காக அது கிடையாது. மகாபாரத யுத்தத்தில் குருக்ஷேத்திரத்தில் ஆறிலும் சாவு 100. கௌரவர்கள் 100 பேர், பாண்டவர்கள் 5 பேர் நினச்சிக்கிட்டோம். கர்ணபிரான் வந்து கர்ணன் வந்து பாண்டவர்களுக்கு மூத்தவன். குந்தி தேவி சின்ன வயசுலே சூரியன் பிறந்தது அப்படின்னு சொல்லி பயந்து போய், அதாவது முனிவர் செஞ்ச அவர் ஒரு விளையாட்டுத்தனமாக கொடுத்தாருன்னு வச்சுக்கிடுவோமே, நீ எந்த தெய்வத்தை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்ல அந்த தெய்வம் உனக்கு குழந்தை கொடுக்கும்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதில் வந்து இவ சோதிக்கிறக்காக குந்தி பண்ணது சூரிய பகவானுக்கு கர்ணன் பிறக்கிறாரு. கர்ணனை அவர் இந்த அம்மா ஆற்றுல ஒரு பொட்டி செய்து வச்சு அனுப்பிச்சி விட்றது, நகைகள்லாம் வச்சு அனுப்பிச்சி விட்றது. அது தேரோட்டி வளர்க்குறாங்க. தேரோட்டி கூட இருக்கும்போது துரியோதனுடைய நட்பு ஏற்படுது. இவருடைய வீரத்தன்மையால், கர்ணனுடைய வீரத்தன்மையால் அவருக்கு ஒரு நாட்டை கொடுத்து, அங்கத நாடுன்னு நினைக்கிறேன், கொடுத்து ஆட்சி செய்கிற செஞ்சோற்று கடனுக்காக துரியோதன் பக்கம் கர்ணன் இருந்து சண்டை போடுறாரு. ஆறிலும் சாவு. பாண்டவர்கள் 5 பேர் இருக்கிறாங்க. ஏற்கனவே ஒருத்தர் இடம் மாதிரி எதிர்பக்கம் போயிட்டார். கர்ணனையும் சேர்த்தா 6 பேர். ஸோ ஆறிலும் சாவு அந்த போரில் நடந்தது. நூறிலும் சாவுன்னா கௌரவர் சைடில் வந்து அழிஞ்சிடுறாங்க, அது நூறிலும் சாவு. அதுக்கு அர்த்தம் ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அர்த்தம் அதுதான். அதுவும் நம்ம தப்பான அர்த்தத்துக்கு கொண்டோம். 1000 பேரை கொன்றவன் அரை வைத்தியம், அப்படி கிடையாது, தப்பு. 1000 வேரை கொண்டவன். நம்ம ஆயுர்வேதம், நம்மளுடைய இந்திய நாட்டு மருத்துவ முறையில் வந்து மூலிகை வேர் இதுகளால் உள்ள மருத்துவம் தான் அதிகம். ஒரு வைத்தியருக்கு 1000 வேருடைய மருத்துவ குணம் தெரிந்திருந்தால், 1000 வேரை கொண்டவன், அவ்வளோ தெரிஞ்சிருந்தால் தான் அரை வைத்தியன். Maybe correct. ஏன்னா ஆயுர்வேதத்திலே வந்து நம்ம சர்ஜிக்கல் இதெல்லாம் ஆப்ரேஷன் ரிலேட்டட் இதெல்லாம் இருக்குது. வேர்கள் வந்து வைத்தியத்து முறை வச்சுட்டு அது மருந்து கொடுக்கறதுக்கு வேரை பயன்படுத்துறது வந்து ஆயிரக்கணக்கான வேரை வைத்திருந்தால், கொண்டிருந்தால், அதை பற்றி தெரிந்திருந்தால் அவன் அரை வைத்தியன். அப்போ முழு வைத்தியம்னா இன்னும் எவ்வளோ தெரிஞ்சிருக்கணுங்கிற அர்த்தத்தை தான் 1000 வேரை கொண்டவன் அரை வைத்தியன். 1000 பேரை கொண்டவன் அரை வைத்தியன், அதையும் மாற்றி விட்டாங்க. இந்த மாதிரி பழமொழிகளை திரித்து பாழாக்குவதில் நாம் வல்லவர்கள். என்ன செய்வது? நன்றி, வணக்கம்.